ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். லைகா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில், மகிழ் திருமேனியுடைய டைரக்ஷனில், அஜித் குமாருடைய நடிப்பில் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து விடாமுயற்சி. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. படத்தினுடைய ட்ரைலர் வந்து பொங்கலை முன்னிட்டு காணும் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வித்தின் 24 ஹவர்ஸில் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 மில்லியன் வியூஸ் தாண்டி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. அண்ட் ஏகேவுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் இதை வந்து இன்னும் வைரல் படுத்திட்டு இருக்கிறாங்க. கௌரிஜி கிஷன் அவங்க சீக்வன்ஸ் ஒர்க்கில் பியூட்டிஃபுல்லான லெஹங்கால எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். மம்முட்டி கம்பெனியுடைய தயாரிப்பில் மம்முட்டி அவர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் Dominic and the ladies purse. And இந்த திரைப்படத்தை கௌதம் வாசுதேவ் மேனன் அவங்க வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரீசெண்டாக வெளியாகி இருந்தது. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மலையாள ட்ரைலரில் இப்போ அதுதான் ட்ரெண்டிங் நம்பர் 1ல இருந்துட்டு வந்துட்டுருக்கு. மிருணால் தாக்கூர் அவங்க ஃப்ரெண்டுடைய பர்த்டே செலிப்ரேஷனோட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் நடிக்கக்கூடிய படம் தான் வந்து டிராகன். அண்ட் இந்த திரைப்படத்தை அஸ்வந்த் மாரிமுத்து அவர்கள் டைரக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு லியோன் ஜேம்ஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க, Feb 14, 2025னு. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அஜித் குமார் இப்போ ரீசெண்டாக அவர் 24H car ரேஸில் கலந்துக்கிட்டாரு. அண்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் குமார் கார் ரேசிங்கன்ற ஒரு கம்பெனியும் வந்து வச்சுருக்கிறாரு. ஸோ அப்போது அந்த ரேசிங் முடிஞ்சதுக்கப்புறமா அவர் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ்லாம் அவரோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்ருக்கு.
வேணு குன்னப்பள்ளி அவங்களுடைய தயாரிப்பில் ஆசிஃப் அலியுடைய நடிப்பில் இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ரெக்க சரித்திரம். அண்ட் இந்த திரைப்படத்தை முஜிப் மஜித் அவங்க வந்து இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் ஜோவின் சாக்கோ அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. படத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு டெலிட்டட் சீனை வந்து இப்போ படக்குழு சார்பில் சோஷியல் மீடியாவில் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. சஞ்சனா நடராஜன் ஜம்ப் சூட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ரெக்ஸ் விஜயனுடைய இசையில் ஆஷிக் அபுடைய டைரக்ஷனில் திலீஷ் போத்தன் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் ரைஃபிள் கிளப். அண்ட் இப்போ இந்த திரைப்படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ராஷி கண்ணா இப்போ ரீசெண்டாக இந்த மகர் சங்கராந்தி அவங்க செலிப்ரேட் பண்ணதை ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். நீலம் ப்ரொடக்ஷன் மற்றும் அப்ளாஸ் அவங்க இணைந்து தயாரிக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பைசன். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் துருவ் விக்ரம் அவங்க நடிக்கிறாங்க. படத்தினுடைய டைரக்டர் மாரி செல்வராஜ். அண்ட் படத்துக்கு நிவாஸ் கே பிரசன்னா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ படத்தினுடைய புதிய போஸ்டரை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் துருவ் விக்ரமுடைய ஃபேன்ஸால் ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. ஸ்னேஹா அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான சில்க் சாரியில் ஸ்னேஹாலயாளுடைய சாரீஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோ ஷூட் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பொங்கல் வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஸ்பிரிட் மீடியாஸ் மற்றும் வேஃபரர் ஃபிலிம்ஸினுடைய தயாரிப்பில் துல்கர் சல்மான் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து செல்வமணி செல்வராஜுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் காந்தா. அண்ட் இந்த திரைப்படம் வந்து தமிழ் மற்றும் தெலுங்குல எடுத்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய போஸ்டரை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது.
மஞ்சு வாரியர் யூரோப் ட்ராவல் போயிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆஸ் யூஷுவல் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சினிமாக்காரனுடைய தயாரிப்பில், RAJESHWAR KALISAMY டைரக்ஷனில், வைசாக்குடைய இசையில், மணிகண்டனுடைய நடிப்பில் உருவாகி Jan 24 ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் குடும்பஸ்தன். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் கண்ணா கட்டிக்கிட்டுன்ற பாடல் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஐஸ்வர்யா அர்ஜுன் ரீசெண்டாக அவங்களுடைய பொங்கல் செலிப்ரேஷன் ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய தலை பொங்கல் அவங்க ஹஸ்பண்ட் உமாபதி ராமையாவோட சேர்ந்து அண்ட் அலாங் வித் the பெட்ஸோட அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ரெட் ஜெயண்ட் மூவிஸ்னுடைய தயாரிப்பில், கிருத்திகா உதயநிதியுடைய டைரக்ஷனில், மோகன் ரவி மற்றும் நித்யா மேனனுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் காதலிக்க நேரமில்லை. AR ரஹ்மானுடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய மேக்கிங் வீடியோ வெளிவந்து அது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. ஏஞ்சலின் அவங்க ட்ரிப் போயிருக்காங்க. அங்கே அவங்க எடுத்துக்கிட்ட சன்செட்னுடைய ஃபோட்டோஸ்லாம் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸ் பார்க்கலாம். வி கிரியேஷனுடைய தயாரிப்பில், மிஷ்கினுடைய டைரக்ஷனில், விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ட்ரெயின். அண்ட் விஜய் சேதுபதியுடைய பர்த்டேவை முன்னிட்டு படத்தினுடைய ப்ரமோ மற்றும் ஒரு டீசர் ப்ரமோ மாதிரி படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க ஸ்ருதி ஹாசனுடைய வாய்ஸில். ஸோ அது வந்து சூப்பர் ட்ரெண்டிங்கில் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. மீனா பொங்கல் செலிப்ரேஷன் ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ சில்க் சாரீ, அதுக்கேற்ற மாதிரியான அந்த பொங்கல் டெக்கோவில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ், உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care, bye.